ஹலோ வணக்கம். This me Doctor Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்னைக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்க போகுது அப்படின்றத சொல்லியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு சனி பகவான் பயிற்சி அது நடந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு குரு பகவான் பயிற்சி. குரு பகவான் பயிற்சி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி, அதாவது மே மாதத்திற்கு பதினான்காம் தேதி புதன்கிழமை வந்துட்டு குரு பகவான் பயிற்சி வந்துட்டு ரிஷபத்திலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாக போறார். ஸோ இந்த பயிற்சி வந்துட்டு நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். குரு பயிற்சினாவே எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஹாப்பினஸ், ஜாலி மூடு வந்துடும். ஏன் அப்படின்னா குரு பகவான் குரு பயிற்சி ஆயிடுச்சுனாவே எல்லா சுபகாரியங்கள் நடக்கும் அப்படின்றத சொல்லுவோம். ஏன்னா குரு பார்க்க கோடி குற்றங்கள் விலகும். அதே மாதிரி குருவோட அருள் திருவருள். அந்த மாதிரி குரு பகவான் மிகச்சிறந்த ஒரு நம்ம நவ நாயகர்கள்ல வந்துட்டு குரு பகவான் வந்துட்டு முழு சுபராக இருக்கக்கூடிய கிரகமா இருக்கும். ஸோ இவ்வளோ சிறப்பு மிக்க குரு பகவானோட பயிற்சி எப்படி இருக்க போகுது துளாராசிக்கு அப்படின்றத பார்க்கலாம். துளாராசிக்கு பொதுவாகவே வந்துட்டு குரு பகவான் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூன்றிற்கும் ஆறிற்கும் உடைய குரு பகவான். ஸோ குரு பகவான் வந்துட்டு இப்போ உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் பயிற்சியாக போறார். ஸோ இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு ஒரு பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சியாக போறார். ஸோ உங்களோட பாக்கியங்கள் எல்லாம் கை கூடும், நிறைய டிராவல் பண்ணுவீங்க. அதுதான் இந்த வருஷத்துல இருக்க சூப்பர். இந்த வருஷத்துல இருக்க ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி யாருன்னு கேட்டாங்கனாலும் துலா ராசிக்காரர்கள் தான். துலா ராசிக்கு வந்துட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்க குரு பகவான் வந்துட்டு நீங்க ஏதாவது மேற்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வந்துட்டு இப்போ ஏதாவது போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா படிக்கலாம். இந்த காலத்துல உங்களுக்கு ஈஸியா சீட் காலேஜஸ்லாம் அவைலபிளா இருக்கும். அதே மாதிரி நிறைய வெளியூர் வெளி மாநிலங்கள்ல போயிட்டு படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி வெளியூர்ல போயிட்டு அப்ராட்ல போயிட்டு ஒர்க் பண்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கனால வந்துட்டு நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. இப்போ வந்துட்டு நவகிரக டூர் போகலாம், இல்லாட்டி நார்த் இந்தியாவில் இருக்க டெம்பிள்ஸ்லாம் விசிட் பண்ணலாம். காசி, ராமேஸ்வரம் அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் டிராவல்ஸ் எல்லாம் பண்ணக்கூடிய வருஷமாவும் துலா ராசிக்காரர்களுக்கு இது கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி துலா ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால அப்பாவோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது மிக அவசியமா இருக்கும் துலா ராசிக்காரர்களுக்கு. குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய ராசியையே பார்வை செய்ய போறார். குருவோட பார்வை வந்துட்டு கோடி குற்றங்கள் நிவர்த்தி ஆகும். ஸோ குருவோட அருள் வந்துட்டு உங்களோட ராசிக்கே இருக்கு. ஸோ உங்களுக்கு இருக்க ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி உங்களோட முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஆண்டாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்றார். ஸோ உங்களோட தாத்தாவோட ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதே மாதிரி குழந்தைகளோட ஹெல்த்தும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். குழந்தைகள் வந்துட்டு நல்லா படிப்பாங்க. அவங்களுக்கான தேவைகள் எல்லாமே நீங்க பூர்த்தி செய்யக்கூடிய ஆண்டாகவும் இந்த வருஷம் கண்டிப்பா இருக்கும். குழந்தைகள் மூலம் உங்களுக்கு நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாம் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய காதல் வந்துட்டு கைகூடக்கூடிய ஆண்டாகவும் துளாராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி துளாராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கனால பூர்வீக சொத்து கிடைக்கும். அதே மாதிரி குலதெய்வத்தோட அனுகிரகமும் இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா குரு பகவான் பார்வை செய்றார். ஸோ ஐந்தாம் இடத்தை சுபத்துவம் பண்ணி கொடுக்கறது தான் அவரோட வேலை. அதே மாதிரி உங்களோட ஜனன ஜாதகத்துல நல்ல தசாபுத்திகள் நடந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அதற்கேற்ற நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வருஷமா இருக்கும். அதே மாதிரி இப்போ உங்களோட ஜாதகத்துல மிதுனம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகத்துல இப்ப சுக்கிரனோ செவ்வாயோ சனி பகவான் குரு பகவான் இல்லாட்டி சூரியன் இந்த ஐந்து கிரகங்கள் வந்துட்டு மிதுன ராசியில இருந்துச்சு அப்படின்னா இப்ப அந்த இடத்துல கோச்சார குரு பயணிக்க போறார். ஸோ உங்களுக்கு மிக அற்புதமான நல்ல பலன்களை கண்டிப்பா கொடுப்பார். இப்போ உங்களோட horoscope எடுத்து வச்சுக்கோங்க. அதுல வந்துட்டு மிதுனம் சொல்லக்கூடிய இடத்துல வந்துட்டு இப்ப இந்த ஐந்து கிரகங்கள் இருக்கா அப்படின்றத பாருங்க. அப்ப இருந்துச்சு அப்படின்னா இந்த கோச்சார குரு பயணிக்கும் போது மிகவும் அற்புதமான நல்ல பலன்களை கண்டிப்பா செய்வார். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ துலா ராசிக்கு எந்த ஒரு வழிபாடுமே சொல்லலையே மேம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலா ராசிக்காரர்களுக்கு பெற்றோர்களோட ஆசிர்வாதம் தான் இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி குரு குரு உங்களுக்கு குருநாதர் அப்படின்னு நீங்க நினைக்கிறது உங்களோட ஸ்கூல் டீச்சர்ஸ், காலேஜ் டீச்சர்ஸ், இல்லாட்டி நீங்க யாரை குருவா நினைச்சிருக்கீங்களோ அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்குறது தான் உங்களுக்கான ஒரு வழிபாடா இந்த குரு பயிற்சியில கண்டிப்பா இருக்கும். Thank you so much.